வணக்கம் ராவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, இதில் 5 வகையான கீரை இருக்குது. இந்த 5 வகையான கீரையையும் வச்சு அஞ்சில் கஞ்சி தான் வைக்க போகிறோம். இந்த அஞ்சில் கஞ்சி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த அஞ்சில கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னா வாங்க காணொலிக்குள்ளே பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சுவையான ஒரு இலக்கஞ்சி தான் வைக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு சொன்னால், இதுக்கு பிரதானமாக நாங்கள் அரிசி சேர்க்கணும். நாங்கள் ஒரு அரைச்சுண்டு அரிசி தான் எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் நிறைய அரிசியை சேர்த்தோம்னா கஞ்சியாக வராது, அது புக்க மாதிரி வந்துடும். அதுக்காக நாங்கள் அரிசியை குறைச்சி எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து அதுக்கு சுவை விட்டுறதுக்காக நாங்கள் பயரும் எடுத்திருக்கிறோம். பச்சையாக எடுத்திருக்கிறோம், வறுக்கையில் இது பச்சை பயராக எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து 5 இலி எடுத்திருக்கிறோம். இது என்னென்ன இலின்னு வாங்க பார்ப்போம். இது வந்து வல்லாரை, இது வல்லாரை எடுத்திருக்கிறோம். இது சண்டி, இது எங்களோட வீட்டிலேயே இருக்குது. இது சண்டியில, இதுதான் சண்டி, சண்டியில. இது முருங்கை இலை, இது எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஆரோக்கியமான ஒரு கல்சியம் நிறைந்த இலை முருங்கை இலை. இது அகத்தி இலை, வயிற்று புண்ணுகள், வாயில வர புண்ணுகள், வாய் நோ, அது எல்லாத்துக்குமே நல்லா. அதோட வந்து தூதுவளை எடுத்திருக்கிறோம். தூதுவளை இந்த சளி, இருமல் அது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்தது. இந்த 5 இலையையும் வச்சு தான் நாங்கள் இப்போ ஒரு இலக்கஞ்சி தயாரிக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் தேங்காய் பால் பிறகு தேங்காயும் அளவாக உப்பை செய்து கொள்கிறோம், உப்பும் எடுத்திருக்கிறோம். இந்த எல்லாத்தையும் வச்சு தான் ஒரு சுவையான ஒரு இலக்கஞ்சி தயாரிக்க போகிறோம். இப்போ இந்த இலைகள் எல்லாத்தையும் நாங்கள் முதல்ல க்ளீன் பண்ணி எடுப்போம். எல்லாம் க்ளீன் பண்ணி சின்ன சின்ன அரிஞ்செடுக்க வேணும். அதை அரிஞ்செடுப்போம் நாங்கள். இது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பெரியுது. இந்த கஞ்சி தயாரிக்கிற இந்த பானையெல்லாம் நாங்கள் தயாரிக்க போகிறோம். இந்த எரிகிற அடுப்பில் நாங்கள் நல்லா இதுக்குள்ளே தண்ணி எடுத்திருக்கிறோம். தண்ணியை நல்லா சூடாகிறதுக்காக அடுப்பில் வச்சு எரிப்போம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் வெள்ளார க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி சண்டியையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த தூதுவளையை நாங்கள் க்ளீன் பண்ணிக்க தூதுவளை இலையில இதில் பின்ன முள் இருக்குது. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முள் இருக்குது. அந்த முள் எங்களோட பாற்கஞ்சிக்கு வரக்கூடாது. அதுக்காக நாங்கள் இந்த நெட்டி அப்படியே இழுத்து எடுப்போம். எடுக்க இதில் உள்ள முள்ளெல்லாம் அப்படியே வந்துடும். இதில் முள் வராது. அப்போ எங்களுக்கு கஞ்சிக்குள்ளே சேர்த்து கொள்ளைக்க நல்லா இருக்கும். இப்படி எடுத்தீங்களா சரி. இந்த பூ, இந்த தூதுவளம் பூ பார்த்தீங்கன்னா அந்த கத்தரி அதுகள் மாதிரி ஊதா நிற பூ, கத்தரி பூவும் ஊதா நிற பூ, அதே மாதிரி தூதுவளையும் ஊதா நிற பூ தான் பூக்கும். இது தூதுவளையின் காய், சின்ன சின்ன காய், அந்த சுண்டங்கத்தரி மாதிரி சின்ன சின்ன காய். நாங்கள் தூதுவளை கண்டு வேணுமெண்டா இந்த பழத்தை நாங்கள் போட்டு எங்களை கண்டுகளை உருவாக்கி கொள்ளலாம். உண்மையில வீடுகளில் இந்த தூதுவளை, சண்டி, வல்லாரி அதெல்லாம் இருக்கணும். ஏனென்றால் நாங்கள் டெய்லி ஏதோ ஒரு மாறி மாறி எங்களை உணவில் சேர்த்து கொள்ள வேணும். அதுக்காக நீங்கள் வீடுகளில் வச்சுருந்தீங்களா சிறப்பாக இருக்கும்.
நாங்கள் 5 இலைகளையும் நல்ல வடிவாக துப்புரவாக்கி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கிறோம். வல்லாரை, அகத்தி, முருங்கை, சண்டி, தூதுவளை இந்தளத்தையும் சேர்த்து நாங்கள் சுவையான ஒரு கஞ்சி தயாரிக்கிறதுக்காக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இனி இதை நாங்கள் நல்ல சின்ன சின்ன அரிக்க போகிறோம். இப்போ நாங்கள் சம்பலுக்கு வரைக்கண்டு அறிவம் தானே, அதை விட சின்னன அரியணும். ஏன்னாடா கஞ்சிக்குள்ளே போடக்குள்ள நாங்கள் ஆயில் நல்ல சின்னன அரிஞ்சு போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். அதுக்காக சின்ன சின்ன அரிய போகிறோம். ஒன்று ஒன்றா கழுவி எடுக்க போகிறோம். கழுவி எடுத்துட்டு தான் வெட்டணும். வெட்டிட்டு ஒரு நாளும் கீரைகள் கழுவக்கூடாது. வெட்ட முதல் தான் இதை கழுவி எடுக்கணும். வெட்டிட்டு நாங்கள் கழுவினா அதில் இருக்கிற போசனை முழுமையாக எங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக நாங்கள் கழுவி எடுத்து வச்சு தான் வெட்ட போகிறோம். இதை வந்து சில பேர் அப்படியே போட்டு மிக்சியிலே அடித்து சாராயம் விடுறது, அது சில வேளை ஒரு கசப்புத்தன்மை அப்படி வரும். அதுக்காக நாங்கள் என்ன செய்யலாம், இதை வெட்டி வெட்டி சின்னனா வெட்டி நாங்கள் கஞ்சியில் சேர்த்து கொள்வது தான் இன்னும் சுவையாக இருக்கும். அந்த அடித்து விடுறதை விட நாங்கள் இலிய வெட்டி போடுறது. இந்த பெரிய சண்டியிலேக்க சின்ன முருங்கையில் அதுகளை வச்சு குட்டி குட்டியாக அரிஞ்சா இலகுவாக நாங்கள் அரிஞ்சு கொள்ளலாம். வேகமாகவும் அரியலாம், இலகுவாயும் இருக்கும். சின்ன இலையில பெரிய இலைக்குள்ள சுற்றிட்டு அரியேக்க பெரிய இலைக்கு எல்லா இலைகளையும் நாங்கள் வச்சுட்டோம். சண்டி இலையில வச்சுட்டோம். சண்டி இலையில வச்சுட்டு அதை அப்படியே சுற்றி எடுத்துட்டு நாங்கள் சின்ன சின்ன அரிய போகிறோம். இப்படி இலகுவா சின்ன சின்ன அரிஞ்செடுத்து கொள்ளுவோம். இருக்கிற தண்ணி கொதிச்சிட்டுது. இந்த அரிசியையும் அரிசியோடு சேர்த்து நாங்கள் பயத்தையும் அவிய விடுவோம். தண்ணி நல்லா பொங்கி கொதிச்சிட்டுது. இப்போ கழுவி எடுத்த அரிசியையும் பயத்தையும் இதுக்குள்ள நாங்கள் சேர்த்து அவிய விட போகிறோம். நாங்கள் போட்ட அரிசியும் பயரும் நல்லா அவிஞ்சு வந்து கொண்டிருக்குது. பாருங்க, தண்ணி எல்லாம் பயறு போட்டபடியே பச்சை நிறத்தில் மாறிக்கொண்டிருக்கு. இதுக்கு நாங்கள் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். ரவியேக்கே நாங்கள் உப்பையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்களென்றால் பயரும் அரிசியும் நல்லா அவிஞ்சிட்டுது. அவிஞ்ச உடனே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த வெட்டி வச்சிருக்கிற கீரையை நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். கீரையை போட்டு நாங்கள் கன நேரம் அவிய விட தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவிய விட்டால் காணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விட்ட பால் எல்லாம் நல்லா கொதிச்சு இலையெல்லாம் அவிஞ்சு இல்லை பச்சை நிறமாக வந்துட்டுது. எங்களுக்கு சுவையான ஒரு இலக்கஞ்சி ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதை இறக்கி இதை குடிக்க போகிறோம். இதை நாங்கள் அடுப்பில் இருந்து இப்படியே இறக்கி எடுத்து இதை குடிப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுவையான இலக்கஞ்சி ரெடி பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வல்லாரை, முருங்கையில், அகத்தி, சண்டி, தூதுவளை மாதிரியான 5 வகையான இலை போட்டிருக்கிறோம். அதெல்லாம் இது 5 இலை கஞ்சின்றது. இது பார்த்தீங்கன்னா இதில் 5 வகையான இலை போட்டிருக்கிறதால நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. அதனால் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இதை இந்த டேஸ்ட் நல்லா இருக்காது, சில பேருக்கு பிடிக்காதுன்றதால சில பேர் சீனி போட்டும் குடிப்பினோம். ஆனால் சீனி போடாமல் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. சூப்பராக இருக்குது இந்த கஞ்சி. நீங்களும் இப்படி டைம் இருக்கக்குள்ள உங்களை வீடுகளில் செஞ்சு பாருங்க. செஞ்சு குடிச்சிங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்கும், உடம்புக்கு நல்லது. இதோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.